வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கங்கள், வாழ்த்துக்கள். பண்ணையார். Indru Oru Iniya Thagaval. கால்கள் இரண்டு, நடக்கும் பாதையோ ஒன்று. கண்கள் இரண்டு, பார்க்கும் பொருள் ஒன்று. காதுகள் இரண்டு, கேட்கும் ஒலியோ ஒன்று. <laughs> வாய் ஒன்றுதான், பேசும் விதமோ பலவிதம். தவறை சரியாக செய்தவன் தலை நிமிர்ந்து வாழ்கிறான். நல்லதை தவறாக செய்தவன் தான் தலைகுனிந்து வாழ்கிறான். புரிந்து செயல்படுவோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உங்கள் அன்பன் பண்ணையார்.